வணக்கம். இன்றைய செய்திகள். அனைவருக்கும் IIT திட்டத்தின் கீழ் சென்னை IITயில் BS data science படிப்பில் சேர 28 மாணவ மாணவியர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சென்னை IIT இயக்குநர் காமகோடி அரசு பள்ளி மாணவர்களுக்கும் பணி செய்வோருக்கும் IIT வாயிலாக தொழில்நுட்ப கல்வியை பரவலாக்கும் வகையில் இணைய வழியில் பல்வேறு படிப்புகளை அறிமுகம் செய்து வருகிறார். அந்த வகையில் கடந்த சில ஆண்டுகளாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில் BS data science எனும் தரவு அறிவியல் படிப்பு வழங்கப்படுகிறது. இதில் இந்த ஆண்டு சேர சென்னை 6, கோவை 8, கள்ளக்குறிச்சி 3, மயிலாடுதுறை 1, சேலம், விழுப்புரம் தலா 2, சிவகங்கை, வேலூர் மாவட்டங்களில் தலா 3 மாணவர்கள் தேர்வாகியுள்ளனர். இதில் சிலர் தற்போது +2 படிக்கின்றனர். அவர்கள் அடுத்த ஆண்டு இந்த படிப்பில் சேரலாம். இது குறித்து அந்த மாணவர்கள் கூறும்போது, எங்கள் பெற்றோரின் ஆண்டு வருவாய் 1 லட்சம் ரூபாய்க்கு குறைவு என்பதால் இந்த படிப்பிற்கான கட்டணத்தில் 75% சென்னை IIT நிர்வாகமே செலுத்தும், மீதி தொகையை அரசு செலுத்தும். இந்த வாய்ப்பு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் சென்னை IIT நேரடியாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதால் கிடைத்தது. இதுபோல் மேலும் பல்வேறு வாய்ப்புகளை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விழாவை சீர்குலைக்க தமிழக காவல்துறை சதி செய்வதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் 42 ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தியை இந்து ஒற்றுமை எழுச்சி திருவிழாவாக இந்து முன்னணி நடத்தி வருகிறது. ஜாதி, மொழி வேறுபாடின்றி இந்துக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒன்று கூடவும் வழிபாட்டு உரிமையை உணரவும் இந்த விழா நடத்தப்படுகிறது. சமுதாய ஒற்றுமை தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் கசக்கிறது. மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி செய்யவும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கெடுக்கவும் கட்டுப்பாடு என்ற பெயரில் சதி நடக்கிறது. நேற்று முன்தினம் சென்னையில் பல இடங்களில் தேவையற்ற கெடுபிடிகளை காவல்துறை ஏற்படுத்தியுள்ளது. சூளைமேடு பகுதியில் நள்ளிரவில் விநாயகர் சிலையை காவல்துறையினரின் துணையோடு திருடிச் சென்றது CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. நெல்லை மாவட்டம் ராதாபுரம் ஒன்றியம் சுப்பிரமணியபேரி கிராமத்தில் மக்கள் எதிர்ப்பை மீறி கூடங்குளம் இன்ஸ்பெக்டர் ரகுநாதன் விநாயகர் சிலையை எடுத்துச் சென்றுள்ளார். நாங்குநேரி பட்டர்புரம் ஸ்ரீ அல்லல் காத்த ஐயனார் கோவிலில் வைத்த விநாயகருக்கு வழிபாடு நடத்த விடாமல் காவல்துறை கெடுபிடி செய்கிறது. பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை, திண்டுக்கல் பகுதிகளில் காவல்துறை அடக்குமுறையை கையாண்டுள்ளது. காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் காவல்துறையினருக்கு உங்கள் பகுதியில் விநாயகர் எண்ணிக்கை குறைந்தால் வெகுமதி கிடைக்கும், ஒன்று கூடினால் மெமோ அளிக்கப்படும் என்று வாக்கி டாக்கியில் மிரட்டல் விடுத்துள்ளார். இத்தகைய செய்திகள் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை சீர்குலைக்க காவல்துறையில் உள்ள சிலருக்கு உள்நோக்கம் இருப்பதாக தெரிய வருகிறது. மற்ற மதங்களின் ஊர்வலங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காவல்துறை அனுமதி அளிக்கிறது. ஆனால் இந்து மதம் என்றால் கெடுபிடி காட்டுகிறது என்றும் காடேஸ்வர சுப்பிரமணியம் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் 20 மாநகராட்சிகள், 138 நகராட்சிகளில் குடிநீர் வழங்கல், பாதாள சாக்கடை வசதிக்கான புதிய திட்டங்கள் தயாரிக்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் 500 நகரங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்காக அம்ருத் திட்டத்தை மத்திய அரசு கடந்த 2015ஆம் ஆண்டில் துவக்கியது. இதில் தமிழகத்தில் 28 நகர்ப்புற உள்ளாட்சிகள் தேர்வு செய்யப்பட்டன. முதல் கட்ட அம்ருத் திட்டம் முடிவடைந்த நிலையில் இதன் இரண்டாம் கட்டம் 2024ஆம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் 500 நகரங்களுக்கு இத்திட்டத்தில் 76,730 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. இதில் தமிழகத்திற்கு 5 ஆண்டுகளில் அடிப்படை வசதி திட்டங்களுக்காக 4,735 கோடி ரூபாய் ஒதுக்க மத்திய அரசு உத்தேசித்துள்ளது. இதை கருத்தில் வைத்து தமிழகத்தில் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் குடிநீர் வழங்கல், பாதாள சாக்கடை திட்டங்களை செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முட்டை சாப்பிடாத மாணவர்களுக்கு வாழைப்பழம் அளிக்கப்படாததால் அதிருப்தி நிலவுகிறது. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு சத்துணவு திட்டத்தின் கீழ் மதிய உணவு வழங்கப்படுகிறது. அதனுடன் தினமும் முட்டை வழங்கப்படுகிறது. முட்டை சாப்பிடாத மாணவர்களுக்கு வாழைப்பழம் அல்லது உருளைக்கிழங்கு மசால் வழங்க வேண்டும். ஆனால் எந்த பள்ளியிலும் முட்டை சாப்பிடாத மாணவர்களுக்கு மாற்று உணவுப் பொருள் வழங்கப்படவில்லை என்று தலைமை ஆசிரியர்களே கூறுகின்றனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் 60 லட்சத்திற்கும் அதிகப்படியான மாணவர்கள் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெறுகின்றனர். அதில் முட்டை சாப்பிடாத மாணவர்களுக்கு புரதச்சத்தை சமன் செய்யும் வகையில் வாழைப்பழம் அல்லது உருளைக்கிழங்கு மசால் வழங்க வேண்டும். ஆனால் எந்த பள்ளியிலும் அத்தகைய உணவுப் பொருட்கள் வழங்கவில்லை. முட்டை சாப்பிடாத மாணவர்களுக்கு புரதச்சத்தை சமன் செய்யும் வகையில் உணவுப் பொருட்கள் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். தமிழகத்தில் மறுசுழற்சி செய்யப்படாத மின்னணு கழிவுகள் 3,75,570 டன் அளவுக்கு பொதுவெளியில் இருப்பதாக தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. நாடு முழுவதும் ரயில் நிலைய மேலாளர் உட்பட 5 பிரிவுகளில் 30,307 காலி இடங்களுக்கு நாளை முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ரயில்வே அதிகாரிகள் கூறும்போது, நாட்டின் பெரிய பொதுத்துறை நிறுவனமான ரயில்வே 30,307 காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நிலைய மேலாளர் 5,623, டிக்கெட் பரிசோதகர் 6,235, சரக்கு ரயில் மேலாளர் 3,562, உதவி அலுவலர் 7,520, கிளர்க்கு 7,367 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. பட்டதாரிகள் நாளை முதல் அடுத்த மாதம் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், இந்த பணியிடங்களுக்கு 2 நிலைகளில் தேர்வு நடத்தப்படும். முதல் நிலை கணினி வழி தேர்வில் தகுதி பெற்றவர்கள் இரண்டாம் நிலை தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவர் என்றும் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 2 நாள் காத்திருப்பு போராட்டம் சென்னையில் நேற்று துவங்கியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் நடந்த போராட்டத்தில் கருப்பு உடை அணிந்த ஊழியர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதுகுறித்து அந்த சங்கத்தின் மாநில தலைவர் செல்லத்துரை கூறும்போது, சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி போராடி வருகிறோம். குறிப்பிட்ட சில கோரிக்கையை மட்டும் அரசு நிறைவேற்றியுள்ளது. எங்களது பிரதான கோரிக்கையான காலமுறை ஊதியம் உள்ளிட்டவற்றை நிறைவேற்றுவதாக திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் கொடுத்த வாக்குறுதியை முதலமைச்சர் மறந்துவிட்டார். அதை அவருக்கு நினைவூட்ட பல கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளோம். இருப்பினும் வாக்குறுதியை நிறைவேற்ற முதலமைச்சர் முன்வராதது வேதனையாக உள்ளது. சமூகத்தின் கல்வி வளர்ச்சிக்காக பணியாற்றும் ஊழியர்களை இவ்வாறு போராட வைப்பது முறையல்ல. கொத்தடிமை முறையில் அரசு எங்களுக்கு ஊதியம் வழங்குவதை நிறுத்த வேண்டும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எங்களது போராட்டத்திற்கு ஓடோடி வந்து ஆதரவளித்த முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது மௌனம் காப்பது கண்டனத்திற்கு உரியது என்று கூறியுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.